Dream India Education என்கிற யூடியூப் சேனலின் நேயர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இப்போது ஒரு ஒரு வெளிநாட்டில் ஒரு பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பேராசிரியர் என்ன சொன்னாரா, நான் ஒரு கேள்வி கொடுக்குறேன், அதெல்லாம் நீங்கள் பதில் எழுதணும் அப்படின்னு சொன்னார். சிறந்த பதில் எடுக்க பதில் எழுதக்கூடிய பதில் சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பரிசு அப்படின்னாராம். சரி, எல்லாரையும் மாணவர்கள் எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. இந்த பேராசிரியர் வந்து அந்த கேள்வியை சொன்னாராம். அதாவது உங்களுடைய மரணத்திற்கு இரங்கல் செய்தி நீங்கள் எழுத வேண்டும். உங்களுடைய மரணத்திற்கு நீங்கள் இரங்கல் செய்தி எழுத வேண்டும். உங்களுடைய மரணத்திற்கான இரங்கல் செய்தியை நீங்கள் எழுதுங்கள். இதுதான் கேள்வி. கேள்வி சொன்ன உடனே எல்லா மாணவர்களுக்கும் பதில் எழுதுவதற்கான தாள்கள் கொடுக்கப்பட்டது. எல்லோரும் கேள்வி சொன்ன உடனே பேப்பர் வந்த உடனே மாங்கு மாங்குன்னு எழுதுறாங்க. எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமாக எழுதிக்கிட்டே இருக்காங்க. டக்கு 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 டக்குன்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. விழுந்து விழுந்து மாங்கு மாங்கு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. முடிச்ச உடனே டைம் இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு, கொடுங்க உங்களுடைய அந்த ஆன்சர் ஷீட்டெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ப்ரொஃபஸர் வாங்கிட்டார். வாங்கிட்ட உடனே எல்லாருக்கும் ம மதிப்பெண்கள் போட்டிருக்கார். அப்போ வந்து ஒரு மாணவன் மட்டும், எல்லாரும் நிறைய எழுதியிருக்காங்க, அதில் ஒரு மாணவன் மட்டும் சாதாரண அப்படியே ஒரு ஒயிட் பேப்பரை அப்படியே வச்சுருந்துருக்கான். கொடுத்தாங்க, அதை வாங்கி அப்படியே திருப்பி கொடுத்துட்ருக்கான் பேரை போட்டு. அப்போது அந்த மாணவனுக்கு தான் அதிக மதிப்பெண்கள் கொடுத்தாராம் அந்த பேராசிரியர். இதை இப்போ கேட்ட இன்னொரு மாணவன் இருந்துச்சு, சார் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் எழுதியிருக்கோம், பதிலே எழுதாத ஒருத்தனுக்கு நீங்கள் அதிக மதிப்பெண்கள் கொடுத்தா இது எப்படி அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த ஆசிரியர் சொ பேராசிரியர் சொன்னாராம், நான் கேட்டிருக்கிற கேள்வி உங்கள் மரணத்திற்கு நீங்கள் இரங்கல் செய்தி எழுத வேண்டும் என்று. உங்களுடைய மரணத்தில் நீங்கள் எப்படி இரங்கல் செய்தியை எழுத முடியும்? நீங்கள் இறந்து விட்டீர்களே ஆனால் நீங்கள் எப்படி உங்களுக்கு உங்கள் மரணத்திற்கான இரங்கல் செய்தியை எழுத முடியும்? இரங்கல் செய்தி என்பது ஒருவர் மரணித்த பிறகு அந்த மரணம் அடைந்தவருக்காக அவருடன் உடன் இருப்பவர்கள் அல்லது அவரை தெரிந்தவர்கள், அவரை பற்றி புரிந்தவர்கள் அவர்கள் எழுத வேண்டியது. நீங்களே உங்களுக்கான மரண செய்தியை எழுதிக்க முடியாது. அப்போ நான் என்ன கேட்டேன் அப்படின்ற அந்த கேள்வியை கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. முதலில் எப்பேற்பட்ட மாணவராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய மதிப்பெண்கள் பெறுகிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அடிப்படை கல்வி முதல், அதாவது ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை எந்த எந்த இடங்களில் எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் கேள்வியை புரிந்து கொள்ளுகிற, கேள்வியை உள்வாங்குகிற மாணவர்களால் மட்டும்தான் சரியான விடையை எழுத முடியும் என்று அந்த பேராசிரியர் சொன்னார். எவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஒரு அற்புதமான பதில் பாருங்கள். ஆகவே மாணவர்களே, நீங்கள் பள்ளிக்கு பள்ளியாக இருக்கலாம், கல்லூரியாக இருக்கலாம், போட்டித் தேர்வாக இருக்கலாம், நுழைவுத் தேர்வாக இருக்கலாம், எந்த தேர்வாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேள்வித்தாளை கேள்வித்தாளில் முதலில் உங்கள் நீங்கள் உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கிற கேள்வியை புரிந்து கொள்ளுங்கள். கேள்வியை புரிந்து கொண்டால் பாதி பதில் எழுதுவதற்கு சமம். பிறகு அதற்கான பதிலை நீங்கள் நிச்சயம் எழுதிவிடுவீர்கள். நன்றி.